ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் என்ன மண்டே எபிசோட் பார்த்தீங்களா? நான் இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ டிலேவாக தான் போடுறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இங்கே வந்து thanks giving டேன்றதுனால அந்த ஹாலிடே பீரியட்னால கொஞ்சம் ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸு, ஸோ கொஞ்சம் மெதுவாக தான் வீடியோ போட முடியுது. அதுக்காக சாரி சொல்லிடுறேன். ஸோ நான் நல்லா லைவும் பார்க்குறேன், ஸோ வீடியோஸும் போடுறேன். நான் நேற்று வந்து பாரு வந்து டீம் வந்து கண்டிப்பாக டாப் 5ல கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மாதிரி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாருக்கும் thanks. எனக்குமே வாரம் வாரம் போடும்போது இந்த வாரம், ஏன்னா திவாகர் எப்போ திடீர்னு தூக்குனாங்களோ அப்போத்துலேருந்து பாருவே எப்போ வேணால் தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி நாமினேஷனுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் வராத 4 பேர், அது எஃப்ஜே ஆப்வியஸாக திருப்பி கேப்டன் ஆகிட்டார். டீம் எவ்வளோ சப்போர்ட் எஃப்ஜேக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த கேப்டன்சி டாஸ்க் அப்படிங்கிற விஷயம் அந்த பெஸ்ட் ஒஸ்டன் வரும்போது அது பார்ஷியாலிட்டி அந்த ஓட்டிங் பேஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து அந்த டாஸ்க்கு இவங்க க்ரியேட் பண்ணுற விதத்துலையுமே இது இவங்களால் பண்ண முடியாது, இது இவங்களால் பண்ண முடியாதுன்னு ஒரு மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் அவங்க அந்த டாஸ்க்கே க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ அந்த சபரி பாரு விஷயம்லாம் வரும்போது, திவ்யா சபரி பாருன்னு வரும்போது கண்டிப்பாக அந்த எஃபர்ட்டு சபரியால் தான் பண்ணும்போது, அந்த ஃபிசிக்கல் டாஸ்க் பண்ணும்போது அவங்க அதை பிளான் பண்ணி தான் வைக்கிறாங்க. இந்த டாஸ்கில் இவங்க வின் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நிறைய வைக்கிறது, பாசிபிலிட்டிஸை நிறைய வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல எஃப்ஜேக்கு லக் இருக்கா இல்லைனா டீம் சப்போர்ட் இருக்கா, எது எதுவாக இருந்தாலும் அவன் வந்து திருப்பி கேப்டன் ஆகிட்டான். பாரு அவனை நாமினேட் பண்ணியிருந்தாலும் அவன் நாமினேஷனில் வரல. அகைன் அவன் நாமினேஷனில் வந்திருந்தாலும் அவன் வெளில போக போகிறதில்ல. ஆனால் அட்லீஸ்ட் அந்த நாமினேஷனை ஃபேஸ் பண்ணுறதுன்ற அந்த ஹெசிடேஷனாவது அவனுக்கு இருந்திருக்கும். இப்போ சுத்தமாக என்ன சொல்கிறது, இந்த அவுத்துட்ட மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவன் வந்து அவன் செய்யறது தான் சரி. அவனுக்கு டீம் சப்போர்ட் இருக்குது, சேனல் சப்போர்ட் இருக்குது, சேது அண்ணன் சப்போர்ட் இருக்குது. எப்போ அவன் அண்ணா அண்ணன் கூப்பிட்றானோ அந்த இடத்துல சேது அண்ணன் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறதுல அவன் ரொம்ப தெளிவாக இருக்கான். நீங்களே வீக்கெண்டில் பார்த்துருப்பீங்க, அவன் அவ்வளோ எக்ரிட் வந்தான் பண்ணானும் போது பாரு மட்டும் ஏதாச்சும் பண்ணால் வந்து நீங்கள் பாரு இது சொல்கிறேன் பாரு, ஸ்பாயில் பண்ணாதீங்க பாரு அப்படி இப்படின்னு பாரு ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் ரியாக்ஷன் கொடுத்தா கூட அந்த பக்கம் கேமராவை திருப்பி பாருவை வந்து நீங்கள் வார்ன் பண்ணுற நீங்கள் அந்த இடத்துல விக்ரமும் சிரிக்கிறதோ நக்கல் சிரிக்கிறதோ சாண்ட்ரா திவ்யாலாம் திட்டு வாங்கும்போது அவ்வளோ சிரிப்பான் அவன் சிரிச்சிருப்பான், எஃப்ஜேலாம் அப்படி வந்து எகிரிட்டு வந்திருப்பான் அப்படின்லாம் சொல்லும்போது அந்த டெக்கோரம் அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தங்க வந்து ஹோஸ்ட்டு பேசுகிறாங்க, இல்லை யாருமே பேசக்கூடாது அவங்க பேசும்போது, அவங்க ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் போகும்போது சைடில் இருக்கவங்க அந்த எக்ஸ்ப்ரெஷன், அந்த எக்ஸைட்மெண்ட்டோ கோவமோ ஒரு சின்ன காசிப்போ எதுவுமே பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த சபை நாகரிகம்னா. அதை பாரு மட்டும்தான் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் தான் எங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாது. ஓகே அகைன் இது ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்கிற இடத்துல அது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, அது அப்படி தான் அந்த ஷோ போகுது. நாமினேஷன் ப்ராசஸில் தப்பிச்ச இந்த சுபிக்ஷா, Vinoth, அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே கேப்டன் ஆனதுனால தப்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சபரி. ஸோ இந்த இடத்துல 3 விஷயம் ப்ரூஃப் ஆகுது. இவங்களில் சபரியும் வினோத்தும் மிக்சர் கண்டென்ட் அப்படிங்கிறது ப்ரூஃப் ஆகுது. அப்போ சுபிக்ஷா மிக்சர் கண்டென்ட் ஆனால் சுபிக்ஷா கேம்குள்ளே இன்வால்வே ஆகலை, அகெயின் டாஸ்க் மட்டும்தான் விளையாடுறாங்க. இதை அவங்களோடது சிஸ்டரோ ஃப்ரெண்டை இன்னைக்கு பேசினாங்க இல்லைங்களா ஃபேமிலி ரவுண்டில், அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட்லேருந்தே அதை தான் பண்ணிருக்காங்க. பிரியங்கா உள்ளே வந்தப்பவும் இதே தான் சொல்லியிருப்பாங்க. நீ வந்து இப்போ மீனவ பொண்ணு அப்படி இப்படின்லாம் ஒரு கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி வந்திருக்க, செய்கிறேன்னு எல்லாம் பண்ணுற, டாஸ்க்லாம் சூப்பராக விளையாடுற, ஆனால் கேமில் இன்வால்மெண்ட் காட்டுறியா? கேமில் வந்து உன்னோடது அந்த ஸ்ட்ராட்டஜி பிளேவோ இல்லை நாமினேஷன் சொல்ல மாட்டாங்க ஸ்பெசிஃபிக்காக. ஸோ உன்னோட அந்த ஸ்ட்ராட்டஜி ப்ளே அதெல்லாம் இல்லாமல் நீ காணாமல் போயிடுற, டாஸ்கில் மட்டும்தான் நீ வெளியில் தெரியிறன்னு சொன்னதை தான் சுபிக்ஷா சைட்லேருந்து சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லும்போது அவங்கள மிக்சர் கண்டென்ட்னு சொல்ல மாட்டேன், சேஃப் கேம் பிளேயர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகேங்களா? இப்போ சபரியும் வினோத்தும் வந்து சேஃப் கேமான்னு கேட்டால் சேஃப் கேமுன்றதை விடவும் அவங்க ரெண்டு பேரும் மிக்சர் கண்டென்ட்டாக தான் மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் இது. இது வினோத் ஃபேமிலி உள்ளே வரும்போதே, ஐ மீன் வினோத் சைட்லேருந்து பேசினவங்களே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பாட்டு பாடுறீங்க, எங்கேஜ் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே, ஆனால் கேமில் இன்வால்மெண்ட் காட்டுறீங்களா, உங்களை கருத்துக்கள் எடுத்து வைக்கிறீங்களா, தைரியமாக பேச வேண்டிய இடத்துல பேசுறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பேசுகிறாரு, பின்னாடி காசிப் பேசுகிறாரு. பாரு மேலே 1008 வெஞ்சன்ஸ் இருக்குது, 1008 என்ன சொல்கிறது, அவருக்கான விஷயங்களை அவருக்கான மண்டையில் பாரு பத்தின இருக்க அந்த தப்பான புரிதலோ இல்லை தப்பாக தான் அவளை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு, ஏன்னா உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவர் அரோரா. ஆக்சுவலாக அரோரா கானு வினோத்தை கானு குட்டின்னு சொல்கிறதுக்கு பதில் வினோத் வந்து அரோராவை அரோரா குட்டின்னு சொல்லியிருந்தா அப்படியே ரொம்ப ஆப்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் குட்டின்னு குட்டின்னு கொஞ்சிக்கிட்டு உட்காந்துருந்திருந்தா அது நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஆத்திரம் வருது. ஸோ அரோரா என்ன செஞ்சாலும் சரி, பாரு என்ன செஞ்சாலும் தப்புன்ற ஆங்கிள்கே நீங்கள் பாரு கிட்ட வந்து உட்காந்து பேசுகிறதோ, பாரு அவாய்ட் பண்ணுறதோ, இல்லை பாரு பேசணும்னு ஏதோ ஒரு டாபிக் எடுத்தோ, இல்லை எங்கேயோ பேசணும்னு வாய் மூடு பாரு வாய் மூடு பாருன்னு சொல்கிறதோ இருக்குல்ல. அப்போ நீங்கள் அரோரா கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு அரோரா கிட்ட கிடைக்குது. அரோரா உங்களை மாதிரி ஜென்ஸ் அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப அப்பட்டமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ Tushaar கேம் ஸ்பாயில் ஆனதுக்கு அரோரா காரணம்னு சொல்கிற இடத்துல, அப்போது ஆதிரை கேம் ஸ்பாயில் ஆனதுக்கு எஃப்ஜே காரணம்னா, வியானா கேமும் எஃப்ஜேவால் ஸ்பாயில் ஆக போகுதுன்னா, ரம்யா அந்த குரூப்பிசம்குள்ளே தொலைஞ்சு போய் இப்போ திருப்பி தன்னை தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல, இப்போ அரோரா மாதிரி பொண்ணுங்க கூட உட்காந்து பழகுற அவங்க கேம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, அதுக்கான ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளாக நான் வினோத் இது பார்க்குறேன். வினோத் வந்து என்ன சொல்கிறது, அந்த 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 என்ன சொல்கிறது, அந்த பாட்டு பாடுறது, டாஸ்க் பண்ணுறது கூட பெருசாக அவர் எதுவும் இல்லை. எங்க அவர் பெஸ்ட் பர்ஃபார்மரில் கேப்டன்சி டாஸ்க் பண்ணார், டாஸ்க் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து அந்த டாஸ்க்குமே எதுவுமே இல்லை. அந்த குரூப்புக்குள்ளே உட்காந்து குரூப்பிசமில் தொலைஞ்சு போகிறாரு. நாமினேஷன் ப்ராசஸ் தனியாக யோசிச்சு பண்ண மாட்டார். கேம் புரிதல் கிடையாது. ஓட்டிங்லேருந்து இந்த வீட்டில் ஒரு 11 பேர் இருக்காங்க. அவங்க 11 பேர் கூட சேர்ந்து ஜால்ரா போட்டால் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிடலாம், நாமினேஷனில் வராமல் போயிடலாம் அப்படின்ற கேமை தான் அவர் ஆடுறாரே தவிர, ஸோ அவர் வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிற இடத்துக்கோ இல்லை டாப் 5ல நம்ம வரணுங்கிற இடத்துக்கோ ஆடுறாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதே அரோரா கூட ஏன் அந்த அரோரா குரூப்பிசம்குள்ளே சேர்ந்துடுறாங்க. இன்னொன்று அரோரா பாருக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னும் போது அது வினோத்துக்கும் தேவைப்படுது. அப்போது நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக கமருதீனுக்கு அட்வைஸ் பண்ணனா, உனக்கு நீ இந்த பொண்ணு கூடயும் பேசாதடா, அந்த பொண்ணு கூடயும் பேசாதடா, நீ கேமை பாருடான்னு சொன்னால் நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஓகேவா? அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கேர்ள்ஸ் கிட்டே எந்த பேசாமல் செய்யாமல் எல்லார் கூடயும் கேஷுவலாக இருக்கிற மாதிரி மட்டும் இருந்துட்டு உங்கள் கேமை ஃபோக்கஸ் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் ஒரு நல்ல டிசர்விங் பிளேயர், நான் வினோத்தை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து குரூப்பிசம்குள்ளே ஆல்ரெடி தொலைஞ்சு போயிட்டீங்க. அரோரா கிட்ட என்னமோ ஒரு விஷயம் நீங்கள் கானு குட்டியோ என்னென்ன முயல் குட்டியோ கண்ணு குட்டியோ ஏதோ ஒரு குட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் அங்கே ஒன்று பண்ணிருக்கீங்க. அது அவளும் சொல்கிறா, கமருதீன் கிட்ட பேசும்போது நீ இல்லைன்னா என்ன, நான் வந்து விக்கல்ஸ் Vikram கூட பேசுகிறேன், எனக்கு கானுக்குட்டி இருக்காப்புல அப்படி இப்படின்னு சொல்லும்போது அந்த ஜென்ஸ் எல்லாம் ஒரு சைடில் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து மண்டையை கழுவி அவங்கள வெளில அனுப்புறாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்க எல்லாரையும் பாருக்கு எதிராக திருப்பி விட்டு இவங்க ஒரு கேம் ஆடுறாங்கல்ல அரோரா, அது பார்க்க சகிக்கலன்னு தான் சொல்கிறோம். அது கேமே கிடையாது, அது பார்க்கவே சகிக்கல. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இது பச்சையாக சொல்லணும்னா ஒரு ஜென்ஸ் ஒரு லவ் கண்டென்ட்குள்ளே, ஒரு ட்ரையாங்கிள் லவ் கண்டென்ட்குள்ளே ஒரு பொசிவ்னஸ்ங்கிற விஷயத்தையும் மீறி அது வேற மாதிரி அக்லியாக தெரியுது. அது வந்து நேற்று கமருதீன் கிட்ட அரோரா பேசும்போதுமே தெரிஞ்சுது. இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா அரோரா நிறைய வேர்ட்ஸ் வார்த்தைகளை விட்டுருப்பாங்க பாரு பற்றி. பட் ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அவ்வளோ கோவம் உனக்கு இருக்குல்லம்மா, அப்புறமா நீ நல்ல விதமாக பேசுகிற, அதை அவன் முன்னாடியே போய் அதை சொல்லுவாங்களே, அந்த ரெண்டு ஒய்ஃப் இருந்தால் ரெண்டாவது ஒய்ஃப்க்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, லீகல் இல்லீகல் ஒய்ஃப்னு. ஸோ அந்த இடம் மாதிரி இருக்குது இந்த அரோரா விஷயம் பண்ணுறது. நீ ஃப்ரெண்டுன்னு கமருதீனை சொல்கிற, துஷாரையும் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்கிற, கானுக்குட்டியும் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, பழகுற எல்லா ஆம்பளைங்களும் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, அப்புறம் உனக்கேமா பொசிவ்னஸ் வரும்? ஃப்ரெண்டாக இருந்தால் எல்லாரும் எல்லார் கூடயும் பழகதாம்மா செய்வாங்க. அப்போ அந்த பொண்ணு சொன்னது என்ன சொல்லுச்சு கமருதீன் பற்றி? பாரு சொன்னது, எனக்கு உங்ககிட்ட ஒரு பாண்டிங் இருக்குது, இல்லை உன் மேலே ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, உங்ககிட்ட நான் வெளில போய் அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணாமா, எது ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரிலேஷன்ஷிப் எதுவாக இருந்தாலும் பண்ணுமான்னு நான் அப்புறம் யோசிச்சுக்கிறேன். பட் ஆனால் இந்த வீட்டில் கூட நீ எனக்கு அந்த லெவலில் ட்ரஸ்ட்டாக இருக்க அப்படின்னா நீ அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறது எனக்கு பொசசிவாக இருக்குன்னு சொன்னது அந்த பொண்ணுக்கான மைண்ட் செட்லேருந்து அவனுக்கும் அவளுக்கும் இருக்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து அவள் சொன்னது. அவள் தெளிவாக சொல்லிட்டா, ஒரு விதமான அந்த பாண்டிங், அந்த பாண்டிங் வந்து நீ எப்படி என்கிட்ட நடந்துக்கிறன்றதை பொறுத்து இருக்குது, இல்லை நீ மற்றவங்க கிட்ட நடந்துக்கிட்டா அது எனக்கு பொசிட்டிவ் ஆகுதுன்னு நான் தெளிவாக சொல்லிட்டா. உனக்கு அரோரா பொறுத்த வரைக்கும் அந்த கோவம் வர வேண்டிய அவசியம் இல்லையே, என்ன அவசியம் இருக்குது? உனக்கு துஷாரும் ஃப்ரெண்டு தான், கமருதீனும் ஃப்ரெண்டு தான், கானுக்குட்டியும் ஃப்ரெண்டு தான், அப்புறம் எந்த முயல் குட்டி கண்ணுக்குட்டியும் உனக்கு ஃப்ரெண்டு தான், விக்ரமோ இல்லைனா Vinoth தோ எவனா இருந்தாலும். அப்போது வந்து கமருதீன் பாரு கிட்ட பேசினா என்ன, நேற்று வீக்கெண்டில் அவனாக தான் போய் உட்காந்து அவகிட்ட பேசினான். உனக்கு அவ்வளோ கோவம் வருதுன்னா அதை நீ வந்து இவங்கிட்ட சொல்லணும், அவளை நீ ட்ரிகர் பண்ண, அவளை நீ ப்ளேம் பண்ணக்கூடாது. அப்போ வந்து நீ அவளை திட்டக்கூடாது, வேணும்னு இவனை திட்டணும். நீ என்னடா இங்கேயும் வண்டி ஓட்டுற அங்கேயும் வண்டி ஓட்டுற அப்படின்னு அவனை நீ கேள்வி கேட்கணும், அவனை பேசணும், நீ பாருவை சொல்லக்கூடாது. இதே விஷயம் பாரு திவ்யா கிட்ட பேசும்போது ஒரு வாட்டி சொல்லியிருப்பாங்க, அவங்க கேப்டன் அந்த இதில் என்னதான் திவ்யா கூட பிரச்சனை தான் அவங்க கிட்ட போய் கேட்டிருப்பாங்க, இப்படி போகுது எனக்கு கமருதீன் அந்த அரோரா பொண்ணுக்கு எப்படின்னா, இது நீ அரோராவை சொல்லி பிரயோஜனம் இல்லை, நீ கமருதீன் கிட்ட பேசு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா உனக்கும் கமருதீன் கிட்டயும் நீ இதை அரோராவை வச்சு பேச முடியாது, இல்லை அரோராவை நீ ப்ளேம் பண்ண முடியாது, நீ வந்து இவனை வந்து இவன் என்ன மாதிரி உன்னை ஃபீல் பண்ணுறான், இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன, நீ உட்காந்து இவனை தான் வந்து நீ வந்து சொல்லி புரிய வைக்க முடியுமே தவிர அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தெளிவாக சொல்லியிருக்கோம். திவ்யா இவளுக்கும் அது புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த பிரேக்கப்லாம் ஆகி ஒரு வாரமாக அவனை அவ சட்டையே பண்ணலை. அவனா வந்து தானே அரோரா பேச்சை கேட்டு சாண்ட்ரா கிட்ட தப்பாக சொல்கிறது, அதே அரோரா கிட்ட போய் தப்பாக பேசுறது, அப்புறம் அந்த கீ பஞ்சாயத்தில் அந்த ஸ்லிப்பர் எடுத்து காட்டுறது அப்படின்னு 1008 பண்ணது மொத்தம் கமருதீன் தானே. இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுட்டு தான் வந்து பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது அவன் பேசுறது அவன் பிரச்சனைனா நீ அவனை தான் திட்டணும், அவனை தான் கேள்வி கேட்கணும். அதை விட்டுட்டு நீ பார்வை சொல்கிறது என்ன அர்த்தம்? முதலுக்கு நீ ஃப்ரெண்டாக தானே கமருதீனை பார்க்குற, கமருதீன் அங்கே பேச அவளுக்கு பொசிட்டிவ்னஸ் வரதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது பாரு, ஏன்னா அவள் தெளிவாக சொல்லிட்டா.
வெளியில் போயுமே இன்றைக்கி கூட Vinoth கேட்டார், அப்போ வெளியில் போய் அவங்க கூட நீ பேசுவியா பழகுவியா அதுன்னும் போது அது அப்போ அது எனக்கு இப்போ தெரியாது அப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. நேற்று ரம்யா பேசும்போதுமே என்ன சொன்னா, ரம்யாவும் பாரு ஒரு இடத்துல பேசியிருப்பாங்க, அது லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து நீ எதுவாக இருந்தாலும் கேமை ஃபோக்கஸ் பண்ணு, நீ இங்கே வந்து எதுவுமே அது மைண்டில் போட்டு குழப்பிக்காத, நீ கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லி ரம்யா சொன்ன அட்வைஸுமே வந்து பாரு எடுத்துகிட்டு தான் ஒரு வாரம் சட்டை பண்ணாமல் இருந்திருப்பா. அவன் வந்தால் கூட அவன் பக்கமே தலை வச்சு படுக்காமல் அவள் பாட்டுக்கு அவள் போயிருப்பாள். அந்த ஜெயில் கிட்ட அவன் பேசும்போது கூட குட் பை சொல்லிட்டு போயிருப்பா. கேமரா கிட்ட அவங்க அம்மா கிட்ட போய் அவள் பதிவு பண்ணியிருப்பா, நான் இனிமேல் கேம் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், அவங்க எவ்வளோ ட்ரிகர் பண்ணாலும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லி. அவள் பண்ண ஒரே விஷயம், அந்த ட்ரபிள் மேக்கர்ன்ற ஆக்டிவிட்டி வரும்போது அரோரா அவள் வந்து ட்ரபிள் மேக்கர்னு சொல்கிற இடத்துல அரோரா அவன் மட்டும் சொல்லலை, 3 பேரை சொல்லியிருப்பா. அது எபிசோடில் ஒருத்தராக வந்துச்சு. ஆக்சுவலாக லைவ்ல அவள் 3 பேரை சொல்லியிருப்பா. விகல்ஸ் விக்ரமையும் சொல்லியிருப்பா, கனியும் சொல்லியிருப்பா, அரோராவையும் சொல்லியிருப்பா. வார்டன்ன்ற இடத்துல வந்து அவள் திவ்யாவை சொல்லியிருப்பா. அப்போது அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அப்போது அந்த அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில் யாருக்கு யார் ட்ரபிள் மேக்கருங்கிறது ஒரு மீன் பண்ணுது. வெறும் கேம் பர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் இல்லை, இந்த வீட்டில் யார் பிரச்சனை கிளப்புறான்னா எல்லாமே அதை பர்சனலாக எடுத்துகிட்டு பதில் சொல்கிறது தான் அங்கே மோஸ்ட்லி இருந்தது. எல்லாருமே கேம் பர்ஸ்பெக்டிவ்லன்னு பார்த்தா பாரு மட்டும்தான் சொல்லணும். ஆனால் பாருவையும் மீறி கெமிக்கு கனி கூட பிரச்சனை இருந்தது, சபரிக்கு கெமி கூட பிரச்சனை இருந்தது. ஸோ கெமியும் ஒரு சிலர் பேசினாங்க. அப்போ வார்டன்னு சொல்லும் போது வியானா சுபிக்ஷாவை சொல்லணுன்றதுக்காக சுபிக்ஷாவை சொன்னது இருக்கட்டும், இல்லை திவ்யா குரூப் வந்து திவ்யாவை சொன்னதாக இருக்கட்டும், பிரஜன் சண்ட்ரா. அப்போ ஹீரோன்னு சொல்லும் போது மட்டும்தான் ஓவராலாக அந்த வீட்டில் எல்லாருமே ஹீரோன்னு சொல்கிற இடத்துல மோஸ்ட்லி கமருதீனை சொன்னாங்க, ஒரு சிலர் பிரஜனை சொன்னாங்க, அண்ணன்ற இடத்துல பாரு சொன்னா, அப்புறம் திவ்யா சொன்னா, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வார்டனுன்றதை பெருசாக யாரும் சொல்ல, ஆனால் ட்ரபிள் மேக்கர் அந்த ஹீரோன்னு வரும்போது சாண்ட்ரா வந்து பார்வை சொல்லியிருப்பாங்க ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒரு லேடியாகவே இருந்தாலும் அவளை நான் ஹீரோவை பார்க்குறேன், எந்த பிரச்சனைக்குமே அவள் போல்டாக போய் நிற்கிறான் போது அவங்க அதை ஃபேக்குக்காக கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் சாண்ட்ரா அதை அப்படி சொன்னாங்கன்றதுக்காகவே சபரி அரோராவை தூக்கிட்டு வந்து ஹீரோன்னு சொல்லுவார். சபரி எப்படி சபரி நீங்கள் அப்படி சபரி வந்து அரோராவை ஹீரோன்னு சொல்கிற இடத்துல அப்படியே வந்து நீங்கள் வீக்கெண்டில் என்னவா மாற்றி சொல்கிறீங்கன்னா, இந்த வீட்டில் 30 டேஸ் வேஸ்ட்டாக எத்தனை நாள் ஏன் இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல அரோரா வராங்க. அப்போ 30 இத்தனை டேஸ் வேஸ்ட்டாக இருக்காங்க, அவங்க ஒன்றுமே பண்ணலன்னு சொல்கிற இடத்துல வர அரோரா திடீர்னு எப்படி வந்து உங்களுக்கு ஹீரோவாக அந்த வீட்டில் தெரியுறாங்கன்னா, நீங்கள் அந்த இடத்துல அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியை உங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காகவோ இல்லை பார்வதிக்கு எதிராக திருப்பி விடணுன்றதுக்காகவோ இல்லை சாண்ட்ரா பார்வதியை சொல்லிட்டாங்க ஹீரோன்றதுக்காக பார்வதிக்கு எதிராக இருக்க அரோராவை சொல்லணுன்றதுக்காக சபரி ஒரு கேம் ஆனது இருக்குல்ல, அது ரொம்ப சீப்பாக இருந்தது. அதனால தான் நீங்கள் நாமினேஷன்லேயே வரல. என்னப்பா நாமினேஷனில் வராதது வந்து எப்படி சீப்பான கேம் ஆகும் அப்படின்னு சொன்னால், ஆமாம், இதுக்கு மேலே நாமினேஷனில் வந்தால் தான் டிசர்விங் பிளேயரோ ஸ்ட்ராங் பிளேயரோ. 50 டேஸ் ஆயிடுச்சு, நாமினேஷனில் வர்றவங்க தான் டிசர்விங் contestant, ஸ்ட்ராங் பிளேயர். மக்களை சந்திக்கணும், இல்லை மக்களை ஒவ்வொரு வாரம் சந்திக்கும் போது அவங்க ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும், இல்லை அவங்க பிளே எப்படி இருக்குன்றது அந்த கிராஃப் வந்து அப் அண்ட் டவுன் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிற இடத்துல இதுக்கு மேலே நாமினேஷனில் வராமல் நீங்கள் ஒளிஞ்சிட்டு கேம் ஆடணும்னு நீங்கள் தாட் ப்ராசஸில் இருந்தாலே நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயர் கிடையாது. அந்த இடத்துல சபரி தோற்று போயாச்சு. அவன் கேமே அவன் வரக்கூடாதுன்னு நினைக்கல, ஆனால் அவன் ஆடுற கேம் அங்கே எந்த இம்பேக்டையும் க்ரியேட் பண்ணலை, அதனால் அவன் வரவே இல்லை. அப்போது சுபிக்ஷா என்ன அப்படின்னு பார்த்தா, சுபிக்ஷாவை இத்தனி நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே ஒரு சிலர் மறந்துட்டாங்க, அவள் டாஸ்க் மட்டும் விளையாட அவ கூட எந்த பஞ்சாயத்தும் இல்லை, ஏன் அவளை சொல்லணும் அப்படிங்கிற இடத்துல அவள் வந்து அந்த கேம்குள்ளே அந்த இன்வால்மெண்ட்டே இல்லாத இடத்துல நிறைய பேர் மைண்டில் அவள் இல்லவே இல்லை. அது பிரச்சனை பண்ணலங்கிற இடத்துல இல்லைன்றது இல்லை. நீங்கள் பிரச்சனை பண்ணணும்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த கேமில் தெரியுறீங்களான்ற இடத்துல நீங்கள் அந்த கேம்குள்ளே என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு ஆடுறீங்க. அந்த கேம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஆடுறீங்க, அதனால் தெரியல. அதுக்கப்புறம் Vinoth தை யார் கூடயும் பிரச்சனையே பண்ணல. பிரச்சனையே பண்ணல மீன்ஸ் பஞ்சாயத்தே எங்கேயும் வரல. கனி Vinoth விஷயத்தில் கூட Vinoth யாரும் கொஸ்டின் பண்ணலை. கொஸ்டின் பண்ணியிருந்தால் அவர் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா அவரை பற்றி எதிராளி வந்து ஒரு உண்மையை சொல்லிட்டாலோ அவரை ட்ரிகர் பண்ணாலோ, ட்ரிகர் கூட இல்லை, நீங்கள் இப்படி பண்ணியிருக்க வேணான்னு சொல்லி ஒரு பாயிண்ட் ஒப்பீனியன் எடுத்து வச்சாலே அவர் ஒரு